முதல் குரல் எங்கள் குரல், எல்லார் குரலும் கேட்கும். முதல் குரல் எங்கள் குரல்.
ஒரு இருக்கு. அது மாதிரி 47Bன்னு சொல்லி அது மூலமா ஒரு படத்தின் மூலமாவே அவர் தூரம் விழிப்புணர்வு பண்ணாரு எங்க தளபதி. அது பெரிய தாக்கத்தை ஏற்படுச்சு.
தமிழக வெற்றி கழகமோட ஜென்சி ஓட்டர்ஸ், இளம் வாக்காளர்கள், தாய்மார்கள் ஓட்டு, தமிழக வெற்றி கழக ஓட்டுகளை வந்து சேர்க்காததற்கான திட்டம் வந்து திமுக மன்னர் குடும்பத்திட்ட இருக்கு.
ஆனா இந்த டைமிங்லேயே தேவையில்லாத எலெக்ஷன் முடிச்சுட்டு பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம். மக்களை எல்லாரும் பாராட்டக்கூடியது. திருத்தங்கள் போது இறந்தவங்களாகட்டும் புதுசாக வரவங்களாகட்டும் சேர்க்கும் போது எல்லாருமே வரவேற்றிருப்பாங்க. கட்சி ரீதியாக கிடையாது, எல்லா மக்கள் பொதுமக்களாகவே வரவேற்றிருப்பாங்க. இப்போ இந்த டைமிங் எலெக்ஷன் நம்ம பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்பயே இந்த டைமிங்குள்ளே பண்ணி முடிக்கணும் அப்படின்னா ரிசல்ட் எப்படி இருக்கும்? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்டேஜ் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்காகட்டும் 1 இயர் படிச்சுட்டு இருக்கான்.
ஒரு மாத காலம்ன்றது
எக்ஸாம் வரப்போ டேட் டைம் எல்லாம் தெரிஞ்சிடும். தம்பி நாளை எக்ஸாம், இன்னைக்கு படிச்சுட்டு வந்து நீ எழுது அப்படின்னா யார் பாஸ் ஆவா, யார் 35க்கு மேலே எடுப்பா? ஃபெயில் ஆகிட்டா அவன் நல்ல பையன் இல்லையா, கெட்ட பையனா? அதே மாதிரி தான் பண்ணுறது தப்பு இல்லை. இந்த டைமிங்கில் பண்ணுறது வந்து கொஞ்சம் சரியில்லாது. பண்ணலாம், வரவேற்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். எலெக்ஷனுக்கு அப்புறம் பண்ணால் நல்லது. இது எல்லா கட்சியிலும் தான் பொதுமக்கள் சார்பாக சொல்கிறோம்.
மற்ற கட்சி பண்ணலையே, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒவ்வொருத்தராக பண்ண ஆரம்பிப்பாங்க. இது பண்ணி பொதுமக்களுக்கானதானே, எல்லாரும் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஸோ இன்னொன்று வந்து இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ எந்த ஒரு பிரச்சனையாலும் தளபதி விஜய் தான் வந்து ஃபுல்லாகவே குரல் கொடுக்குறாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழக
முதல் குரல் எங்க, அவ்வளோதான். அடுத்தடுத்த குரல் வந்துக்கிட்டே இருக்கும். இது மக்களுக்கு தேவையானதானே. அரசியல் ரீதியாக நாங்கள் யார்ட்டையும் பேசல. எங்களுக்கு தான் முதல் குரலாக இருக்கும். மற்றவங்க யாரும் குரல் கொடுத்தாலும் நல்ல விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் பொதுவானது.
அதே மாதிரி எந்த ஒரு முதல் பிரச்சாரம் நடக்கட்டும், காட்டு அந்த ஸ்ரீ சாங் இருக்கட்டும், எது நடந்தாலும் வந்து ஒரு தடங்களும் எது இடங்கள் அதிகமாக இருக்கு. இப்போ கரூர் பேச இஷ்யூ அப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் மகாபலிபுரம் வந்தாங்க. அதை பேசுறதுக்கு திரும்பி அதை ஒரு ஓவர் ஸ்பீச்சாக பேசுறாங்க மற்ற கட்சிங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம ஏதாவது போகிற இடத்துல நார்மலாக இருக்கும். ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும், நார்மலாக போயிட்டோம், சீக்கிரம் போயிட்டோம்னா அது பேர் நார்மல். ஒரு இடம் பிரச்சனை ஆகுது, அதை ஃபேஸ் பண்ணி நாங்கள் சந்தித்து அதை எதிர்கொண்டு அதை ஜெயிச்சு ஒவ்வொரு நாள் போகிறோம் தெரியுமா, அது எல்லாருக்கும் தெரிய வரும். அதான் நல்லா சிறப்பாக இருக்கும். போனால் வந்தோன்றதுல ஒரு பவர் கிடையாது. ஒரு இடத்த பிரச்சனை ஆகுது அப்படின்னா அதை ஃபேஸ் பண்ணி அதை ரியாக்ட் பண்ணி அதுக்கான சொல்யூஷனும் கொடுத்து எல்லாத்துக்கும் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதை நாங்கள் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கோம், இன்னும் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
இப்போ SIR பற்றி ஃபார்ம் வந்து கொண்டு வந்துருக்காங்க, நிறைய மக்களுக்கு இன்னும் சேரவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்லாம் வந்து இன்னைக்கு ஒன்றும் 2002க்கு மேலே பிறந்தவங்க, இந்த 2002 ஃபேமிலியில் இருந்தவங்கன்னா ஓட்டு போட முடியாதுன்ற அந்த ஒரு தாக்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாங்கள் எல்லாமே பகுதி ரீதியாக இருக்கோம், கட்சிகளும் இருக்கோம். எங்களுக்கு என்ன, எனக்கே ஃபார்ம் வரல, எனக்கு என்ன ஃபார்ம் வீட்டுக்கு என்ன வரல, போய் சரி பண்ணி தான் வரணும். பண்ணுறது மக்கள் வந்து தெரிஞ்சவங்க பண்ணிட்டு போயிடுவாங்க, தெரியாதவங்க வந்து சிரமம் தான். அது கட்சி ரீதியாகவும் பழக்க வழக்கத்தில் எல்லாருமே சரி பண்ணி கொடுப்போம். நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா எல்லாமே சரி பண்ணி ஆஃபீஸ்கிட்ட கொடுத்துருவோம், பூத்து கமிட்டியில கொடுக்க போகிறோம். பூத்து கமிட்டி என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அங்கே போகுதா இல்லையா அப்படின்றது எங்களுக்கு அந்த மக்களுக்காக டவுட் அது இருக்குது. கொடுத்துறோம், நாங்கள் பிரச்சனை இல்லாமல் கொடுத்துட்றோம், நீங்கள் அதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்றதுக்கு.
ஆன்லைன்ல வந்து பண்ணி பதிவு பண்ணிருக்கலாம். ஆன்லைன்லேயே எரர் அதிகமாக வருது. 69 பேர் தான் வச்சிருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் வச்சா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
பிரதர், 6 கோடியே சில்லறை இருக்கிற வாக்காளர் இடத்துல வந்து அப்போ நம்ம எத்தனை பேரை கொடுக்கணும்? உழைப்பை வந்து கொடுக்கணும், உழைப்பை கொடுக்கணும், உழைப்பாளர்களை கொடுக்கணும். கூட கூட கூடத்தான் நம்ம வேலைகள் குறையும். பணிகளை அமர்த்துறவங்களை வந்து வேகமாக அமர்த்தணும், பண்றவங்களை சீக்கிரம் பண்ண சொல்லணும். நிறைய பேர் இருந்தாங்கன்னா 10 பேர் செய்யற வேலையை 100 பேர் செஞ்சா எவ்வளவு ஈஸியா இருக்கும், அவ்வளவுதானே. அந்த மாதிரி ஆள் எண்ணிக்கையை கூட்டுங்க, வேகம் கூடுமா இல்லையா? அந்த மாதிரி தான்.
100 நாள் தொழில் போறவங்களுக்கு வந்து இந்த SIR ஃபார்ம்ன்ற எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், அதை பத்தி
தெரியாதவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை தானே பிரதர். தெரிஞ்சவங்களுக்கு ஒரு கவலை இல்லை, ஈஸியாக முடிச்சுட்டு போயிட போறோம். தெரியாதவங்களுக்கு வந்து எல்லாமே பிரச்சனை தான். அதிகபட்சம் தெரியாதவங்களுக்கு எங்கள் சார்பாக நாங்கள் முன்னின்று எல்லாமே சரி பண்ணி கொடுப்போம்.
லாஸ்ட்
ஆமாம், மக்கள் ஆதரவு மெயினாக இருக்கணும். நம்ம கட்சி சார்பாக எல்லா மாவட்டத்திலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நிர்வாகிகள் தலைமையிலேருந்து வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா எங்கள் கட்சியில் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாமே டிகிரி முடித்தவங்க தான். இதோட பாதிப்பு என்னன்றது எங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிருச்சு. எங்களோட தலைவரும் நேற்று காணொலியில் விவரமாக சொல்லிட்டாரு. ஸோ இதை பற்றி எங்களுக்கு இது புரிஞ்சுக்கிருச்சு. நான் பர்சனலாக சொல்லணும்னா, நேற்று எங்கள் ஊரில் வந்து ஸ்கூலில் வந்து ஒரு பர்டிகுலர் கட்சிக்காரங்க அதை பண்ணாங்க. நான் பண்ண போனேன், என்னோட பதிவு பண்ணிட்டேன். பட் என் ஒய்ஃபுக்கு பண்ண முடியல. ஏன்னா என் ஒய்ஃப் வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸை இப்போ ரெண்டாவது தடவை போட போகிறாங்க. அப்போ அவங்களோட இது அவங்க ஊர்லேருந்து மாறும்போது அதுக்கு உண்டான பதில் அவங்ககிட்ட இல்லை. இது மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, ஸ்கூல்லேருந்து காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் வரவங்க, 18 வயசு பூர்த்தி அடைஞ்சவங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த SIRனால வந்து அந்த ஓட்டுரிமை வந்து அவங்களுக்கு பாதிக்கப்படுது. ரெண்டாவது, நம்ம ஊரில் அந்த கம்மா விலைக்கு 100 நாள் விலைக்குன்னு போயிடுவாங்க. அவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னா இது வந்து எப்படி சாத்தியமாகும்? இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுக்குறது எப்படி ஃபாலோ பண்ணுறது? ஸோ முடிஞ்சளவு என் கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். இது எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
இது அது இல்லாம யங்ஸ்டர்ஸ் ஓட்டை ஃபுல்லாவே குறைக்கணுன்ற
முழுக்க முழுக்க எங்களோட கவன ஈர்ப்பு என்னன்னா, எங்களோட சந்தேகம் என்னன்னா அதுலதான் வருது.
ஃபர்ஸ்ட் டைம்
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து ரொம்ப ஆதரவு எங்களுக்கு தளபதிக்கு வந்து மெயினாக வந்து நான் சொல்றது ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் பெண்கள் மத்தியில மிகுந்த ஆதரவு இருக்கு. இதனால வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து ஒரு காலேஜ் முடிச்சு ரொம்ப ஆர்வமா ஓட்டு போடுறதுக்கு வருவாங்க. அவங்க நம்ம தலைவருக்கு போடுறாங்களோ வேற கட்சிக்கு போடுறாங்களோ, பட் ஒரு ஓட்டு போடணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வத்தை இங்க கெடுக்கிறாங்களோன்னு தோணுது. ஒரு ஜனநாயக உரிமைன்றது 100% ஓட்டு வாங்கணும். ஒரு தமிழகமோ ஒரு இந்தியாவிலையோ ஒரு வாக்குரிமைன்றது ஒரு ஜனநாயக உரிமைன்றது 100% உரிமை. அது எந்த ஒரு அரசாங்கம் வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறது 100% பண்றாங்கன்னா அதுதான் உண்மையான ஜனநாயக உரிமை. இது நீங்க பறிக்கப்படும் போது ஒரு 100% எத்தனை சதவீதம் ஜனநாயகம் வரும்? இப்போ ஒரு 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 தேர்தல் நடந்தா 67% ஓட்டு பதிவாயிருக்கு, 70% ஓட்டு பதிவாயிருக்குன்றாங்க. 100% ஓட்டு எப்படி பதிவாகும்? 100% ஓட்டு பதிவானாதான் அது உண்மையான ஜனநாயகம். சர்க்கார் படத்துல நம்ம தலைவர் சொல்லியிருப்பாரு, ஒரு குரல் புரட்சின்னு ஒரு ஓட்டோட முக்கியத்துவம் என்னன்னு சொல்லி 49 ஓன்னு சொல்லி ஒரு இருக்கு. அப்போ ஒரு ஓட்டோட உரிமை வந்து எவ்வளவு முக்கியன்றது அந்த படத்திலே விவரிச்சாங்க. ஸோ அப்படி ஒரு ஜனநாயக உரிமையை வந்து இது பறிக்கிற மாதிரி இருக்கு. இந்த சிஸ்டம் வந்து ஏழை எளியவருக்கும் போய் சேரணும். அதுக்கு தகுந்த மாதிரி சிம்பிளான மெத்தடா பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
மற்ற கட்சிக்கு ஏன் இன்னும் போராட்டம் பண்ணுன்றதுக்கான அதாவது உங்களுக்கு
அது ஒரு சந்தேகம் இருக்கு. மற்ற கட்சி பண்ண மாட்டேங்கிறாங்க. முக்கியமாக ஏடிஎம்கே சைடு இருந்து பண்றாங்களா என்னன்னு தெரியல. எங்க இது வந்து இது முழுமையான விவரம் தெரியாம இருந்துச்சு. நேற்று எங்க தளபதி வந்து காணொலி விட்டதுல எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு. அடுத்த கட்டமாவே நாங்கள் வந்து எல்லா ஊர்லயும் வந்து இந்த மாதிரி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துருச்சு. நாங்க எங்களோட பகுதி கிளை வார்டுல நிர்வாகி மூலமா கண்டிப்பா எடுத்துரைஞ்சு எல்லா பூத் லெவலுக்கும் நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம். இது மறுபடியும் சரி பண்ணி கொடுக்கலைன்னா எலெக்ஷன் அன்னைக்கு எங்க தலைவர் சொன்ன மாதிரி எல்லாரும் போய் காலையில 6 மணிக்கு ஓட்டிங்கன்னா நாங்கள் 5:30க்கு 6 மணிக்கெல்லாம் போய் ஓட்டர் முன்னாடி நின்று எங்களோட பலத்தை நாங்கள் காட்டுவோம். உண்மையான ஜனநாயக உரிமையை உண்மையான தேர்தலை நடத்தி காட்டுவோம். அதுக்கு நாங்கள் தேர்தல் எலெக்ஷன் கமிஷனுக்கு நாங்கள் கோரிக்கையை வைப்போம்.
பிரச்சாரம் அடுத்த பிரச்சாரம் வந்து எப்போ நடக்கும்ன்றதா உங்களுக்கு
அது வந்து நாங்கள் தலைமையிலேருந்து வர்றதுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இப்போ கரூரில் வந்து சிபிஐ
எஸ்ஓபி
தொகுதி
என்கொயரி போயிட்டு இருக்கு. கோர்ட்லேருந்து ஆர்டர் வரணும். எங்கள் முக்கியமாக எங்களோட பாதுகாப்பு இருக்கு. தளபதி அதை வச்சு அதுக்கு வந்து தலைமையிலேருந்து அறிவிப்போம். அதுக்காக நாங்கள் காத்திருக்கோம் நாங்கள்.
அடுத்த பிரச்சாரம் வச்சா எங்க வைக்கலாம்னு ஒரு ஐடியா உங்களுக்கு? ஒரு 5 ஊர்ல பண்ணிட்டாங்க, இந்த ஊர்ல வச்சா நல்லா இருக்கும்,
ஆமாம், கரூரோட முடிஞ்சிருச்சு. அடுத்தவர் ஆரம்பிச்சாருன்னா
மேலூர் வேலூர் வேலூர்.
இந்த ஊர்ல வச்சா நல்லா இருக்கும்.
வேலூர்ல இருந்து அவர் ஆரம்பிக்கிறான்னு சொல்லி நியூஸ் வருது. பட் எந்த அளவு உரிமை இல்லை. எங்களுக்கு பர்சனலாக மதுரையிலேருந்து ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் தோணுது.
மதுரையில திரும்பி மதுரையில இருந்து
ஆமா, மதுரையிலேருந்து ஆரம்பிச்சோம்னா நாங்க எங்க நிர்வாகிகள் நாங்க ஒரு நீங்க நம்பி வாங்க தலைவா, நாங்க இருக்கோம். இங்க இடம் நிறைய இருக்கு. ஏற்கனவே நாங்க ரெண்டாவது மாநாட்டில் மாஸ்க் காட்டணும். உங்க பாதுகாப்பு நாங்க இருக்கோம். மதுரையிலேருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லி நாங்க வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நாங்க
தொகுதியை சொல்லியா? ஏய், தொகுதியை சொல்லியா?
இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருக்கீங்களா நீங்க?
நான் போட்டிருக்கேன் சார்.
எத்தனை முறை ஓட்டு போட்டிருக்கீங்க?
நான் ஒரு 3 முறை போட்டிருக்கேன் சார். மூணு முறை போட்டிருக்கேன் சார்.
மெயினா யாரு டார்கெட் பண்றாங்க?
என்ன சார்,
மெயினா அந்த சார்ல வந்து யாரை டார்கெட் பண்றாங்க நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் தான் சார் பாதிப்படைவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சார் மூலமா வந்து
இல்ல, நிறைய பேர் ஹைலைட்டே பண்ண மாட்டேங்குது. மெயினா டார்கெட் பண்றது மைனாரிட்டி தான் டார்கெட் பண்றாங்க.
மைனாரிட்டி சார். எனக்கு தெரிஞ்சு வந்து நான் என்னோட இதுக்கு நான் அறிவு கட்டின சொல்றது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு அந்த ஓட்டர் ஐடி வச்சு
சரி, ஏன்னா இதை வச்சு நீங்க வந்துட்டு இது வந்து பிஜேபி போடுறவங்களா, டிஎம்கே போடுறவங்களா, இல்ல டிவிகே போடுறவங்களா?
அதை கொடுத்துரு, அதை கொடுத்துரு.
இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிறது ஒரு பெரிய கிளெய்ம் பிளானோட ஒரு part. One nation one election, delimitation, SIR. இது வந்து பிஜேபியோட ஒரு அஜெண்டாவோட லார்ஜர் பிளானோட ஒரு பகுதி.
அஜெண்டா
அதே நேரத்தில் இந்த எஸ்ஐஆரோட ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் ஒன்று இருக்குல்ல, அது வந்து இப்போ பீகார் எலெக்ஷன்ஸை பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து ஆளுங்கட்சி 20 வருஷமா வந்து பிஜேபி கூட்டணி தான் அங்கே ஆளுங்கட்சி. அதில் கிட்டத்தட்ட 65 லட்சம் பேரை வந்து நீக்கியிருந்தாங்க. நீங்கள் எலெக்ஷன் ரிசல்ட்ஸை எடுத்து பாருங்க. ராம்கர் கான்ஸ்டிடுவன்சியில் வெறும் 30 ஓட்டு, சந்தேஷ் கான்ஸ்டிடுவன்சியில் வெறும் 29 ஓட்டு. நான் கான்ஸ்டிடுவன்சி வைஸ் என்னால் சொல்ல முடியும். ஆனால் நீக்கப்பட்ட வாக்கு 10,000 ஓட்டு 20 வாக்கு ஓட்டு நீக்கியிருக்காங்க. ஆனால் பிஜேபி ஜெயிச்ச வாக்குகள் மிக கம்மியாக இருக்கு. அப்போ நீங்க டார்கெட்டடு ஓட்டர்ஸை நீக்கிறீங்க.
அந்த டார்கெட் யாருன்னு
அது அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ். இப்போ வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு தனி எம்ப்ளாயிஸ் கிடையாது. அந்தந்த ஸ்டேட் மிஷினரிஸ் தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அங்க பிஜேபி வந்து டார்கெட்டடா ஆப்போசிஷன் ஓட ஓட்டர்ஸ் வந்து நீக்கிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா கடந்த முறை வாங்கின வாக்க அப்படியே போன தடவை 23.11 வாங்கியிருக்காங்க ஆர்ஜேடி. இந்த தடவை 23 வாங்கியிருக்காங்க. அப்ப அவங்க ஓட்டு அப்படியே தான் இருக்கு. கூட்டணியோட 37, அவங்க ஓட்டு அப்படி இருக்கு. ஆனா பிஜேபி ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இவங்களோட டார்கெட்டட் ஓட்ஸ், இவங்களோட ஓட்ஸை வந்து இவங்க வந்து நீக்கினதுனால தான் பிஜேபிக்கு அங்க ஒரு எட்ஜ் கிடைச்சிருக்கு. அது போல இங்க தமிழக அரசும் இப்ப நீங்க இன்னைக்கு நாமக்கல்ல பாத்தீங்கன்னா நாமக்கல்ல பூர்த்தி செய்யப்பட்ட மனுக்கள் வந்து ஒரு கோயில் அது பாட்டுக்கு அனாமத்தா கிடக்கு. அதே போல திமுக சேர்ந்தவர்கள் வந்து அங்க பூத் பிஎல்ஓ பதிலா ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அது வந்து இன்ஃபுளுன்சிபிளா ப்ரோ டிஎம்கே ஓட்டர்ஸை ஃபுல்லா இன்க்ளூட் பண்ணி ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ், அதாவது கவர்மெண்ட் தான் கொண்டு வருது. அதோட திட்டம் வேற.
அந்த அஜெண்டா நான் சொல்றது வந்து மெயினா மைனாரிட்டியை தான் அவங்க டார்கெட் பண்ணி பண்றாங்க நான் நினைக்கிறேன்.
அது நான் என்ன சொல்றேன்னா, பிஜேபி வந்து ஒரு திட்டம், அதோட டார்கெட் வந்து இந்த 2003 வாக்காளர்களோட சேர்த்து 2003க்கு அப்புறம் இருக்க வாக்காளர் இது பண்றது, உங்களோட பேரண்ட்ஸோட இது கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து டார்கெட் டு அந்த பார்டர் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற இன்ஃபில்ட்ரேஷன் சொன்னாலுமே அது டார்கெட் டு வல்னரபிள் செக்ஷன். நீங்க மைனாரிட்டிஸ்லையும் சரி, இப்போ பீகார்ல பெரிய அளவில் புலம்பெயர்ந்திருக்காங்க, அவங்க ஓட்டர்ஸ் எல்லாம் பெரிய அளவில் நீக்கப்பட்டிருக்கு. புலம்பெயர்க்கவங்க போய் அதை ரிஜிஸ்டர் பண்ணணும், பண்ண முடியாது. இப்போ தமிழ்நாட்டில் அர்பனைசேஷன் வந்து 47%. ஓவரால் இந்தியாவை விட தமிழ்நாட்டு 31% தான் ஓவரால் இந்தியாவில். ஆனால் தமிழ்நாட்டோட அர்பனைசேஷன் 47%. 2030க்குள்ள 67% ஆயிரம் தரமான அர்பனைசேஷன். அப்போ என்னோட சொந்த ஊருக்கு மதுரை கொட்டாம்பட்டி, ஆனால் நான் சென்னையில் இருக்கேன். அப்போ நான் வந்து 2003ல எங்கள் அம்மாவோட ஓட்டு எங்கே இருக்கு, நான் படிச்சதெல்லாம் மதுரை. அப்படி இருக்கிறப்போ அதை நான் வந்து அந்த டிஃபிகல்ட்டியை நான் வந்து ப்ரூவ் பண்ண முடியலன்னா என்னோட வாக்கு இருக்காது. நான் அலைவா இருக்கேன், எனக்கு வாக்கு இருக்காது. என் தம்பி ஃபாரின்ல இருக்கான், என்னோட ஓன் பிரதர் ஃபாரின்ல இருக்கான். இந்த டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியும். ஆனா இந்த இம்ப்ளிமெண்டேஷன் ப்ராசஸ்ல மாநில அரசு இருக்கு. அங்க பீகார், அதுக்காக தான் நான் சொல்றேன், பீகார்ல 20 வருஷமா இருக்கு பிஜேபி அரசு டார்கெட்டடா பண்ணனாலதான் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்.
சார் இம்ப்ளிமெண்டேஷன் சொல்றதை விட அங்க ஒர்க் பண்றாங்க அவங்க.
சார் அது முக்கியம் சார், அது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க வந்து 2005ல இருந்து இன்னைக்கு வரையும் பவர்ல இருக்காங்க. அவங்க அந்த அந்த ஓட்டர்ஸை கரெக்டாக கால்குலேட் பண்ணி பண்ணனால தான் நான் பூத் வைஸ், அதாவது அந்த கான்ஸ்டிடுவன்சி வைஸ் டிஃபரன்ஸ் இன்னைக்கு வந்து நான் சொல்றேன்ல, இன்னைக்கு நாமக்கல்ல ஒரு கோவில் அப்படி கிடக்கு. அதே போல திமுக உறுப்பினர்கள் வந்து திமுக சேர்ந்தவர்கள் வந்து அந்த பிஎல்ஏ ஒர்க் பிஎல்ஓ ஒர்க்கை இவங்க பாக்குறாங்க. அவங்க எப்படி இன்ஃபுளுன்சிபிளா இல்லாம இருப்பாங்க? நீங்க அப்படி நம்புனீங்கன்னா உங்களை பரிதாபப்படுறத எனக்கு வழி திமுக காரங்க இன்ஃபுளுன்ஸ் ஆகாம பிஎல்ஓ வேலை பார்ப்பாங்க. நீங்க பிஎல்ஓ பார்க்குற வேலை இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் கன்டென்ஷன். ஒண்ணு ஒன்றிய நாங்க எங்க தலைவர் சொல்றதா நான் சொல்றேன்.
திமுக பாசிசமும் பாயாசமும் ஒரு போலி நாணயத்து ரெண்டு பக்கங்கள். DMK and BJP both are fascist forces. இவங்க ரெண்டு பேருமே அவங்க அவங்களோட இதுக்கு தான் பாக்குறாங்க. Democratic rights, voting rights ensure பண்றதுல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதை தமிழக வெற்றி கழகம் வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துது. குறிப்பா இளம் வாக்காளர்கள்ட்ட, இவங்கள்ட்ட நீங்க எம்ப்ளாய் அந்த அரசு அதிகாரிகள் எந்த அதிகாரி அந்த இன்க்ளூட் பண்ணாங்களோ அவங்கள்ட்டே போங்க, நீங்க என்ஷூர் பண்ணுங்க, அந்த பிஎல்ஓ ஆஃபீஸோட நம்பர் வாங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, அவங்க வருவாங்க, நீங்க வெயிட் பண்ணாதீங்க. இப்போ நான் வீட்லயே இருப்பாங்க, வேலைக்கு போவாங்க, பண்ணுவாங்க, அப்போ நம்ம தான் ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு வாக்காளரும் தன்னோட ஜனநாயக உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது. நம்மளோட ஒவ்வொரு வாக்காளரும் தன்னோட லிஸ்ட்ல வந்து நம்ம பேர் இருக்கிறத உறுதி பண்ணணும்னு நம்ம மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம்.
ஸோ டிஎம்கே மேனிப்புலேஷன் இருக்கும் அப்படின்னு ஃபியர் பண்றீங்க?
பிஜேபி மேனிப்புலேஷன் ஆல் இந்தியா லெவல்லே இருக்கும்.
இருக்கு.
தமிழகத்துல திமுக மன்னர் ஆட்சி வந்து இதை வந்து மேனிப்புலேட் பண்றதுக்கான பல தரவுகள் இருக்கு.
எனக்கு இன்னொரு சந்தேகம் சார். இப்போ நீங்கள் பெரும்பாலும் டிவிகே சொல்றது என்னன்னா ஜென்சி ஓட்டர்ஸ் அப்படிதான் சொல்றீங்க.
பெண்கள், அதாவது டார்கெட்டட் ஓட்டர்ஸ். இப்போ எங்க ஒரு தெருவில் இருக்க திமுக லோக்கல் நிர்வாகிகளுக்கு தெரியும் யாரு தவெகவுக்கு யார் ஓட்டு போடுறா. ஜென்ரலா யங்ஸ்டர்ஸோட 95% மேல யங்ஸ்டர்ஸ் வந்து வெற்றி தளபதி முதல்வர் ஆகணும், தாய்மார்கள் பெண்கள் வந்து தளபதி அவர்கள் முதல்வரணும் விரும்புவாங்க. அப்ப அந்த டார்கெட்டட் ஓட்டர்ஸ் நீங்க ஃபார்ம்லாம் கொடுப்பீங்க, திருப்பி கொடுத்தா திருப்பி ஃபாலோ பண்ணி வாங்க மாட்டீங்க. இல்ல வாங்கினாலும் ஏதாச்சும் ஒரு கோயில்ல போய் போட்டு போயிருக்காங்க, அப்படி போட்டா எப்படி
அவங்க ஆன்சரபிள் இல்லை. அவங்க போய்
என்ன ஆன்சரபிள்? சரி மிஸ் ஆயிருச்சாங்க, அதாங்க நடைமுறையில மிஸ் ஆயிருச்சு.
இப்போ அதுல வந்து அவங்க நேம் இருக்கு, அவங்க பேர் இருக்கு அந்த லிஸ்ட்ல.
நீங்க போய் கலெக்டர் ஆபீஸ்ல போய் அண்ணன் சொன்னார்ல, அண்ணன் சிடிஆர் அண்ணன் சொன்னார்ல, மனுப்பானடி ஆள வந்து போய் நீங்க கலெக்டர் ஆபீஸ்ல பண்ணுங்கன்ட்டு, அதை வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. இப்போ எங்க கொட்டாம்பட்டியில இருந்து மதுரை நான் முடிச்சுக்கிறேன்.
இல்ல, அவர்
என்ன, கொட்டாம்பட்டியில ஒருத்தருக்கு வாக்காளர் இல்லை, அவங்க கலெக்டர் ஆபீஸ் வரணும்னா ஒரு நாள் ஆகும், 60 கிலோமீட்டர். ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருக்கு. கண்டிப்பா இதுல வந்து ஒவ்வொரு வாக்காளரோட இது வந்து எங்க கட்சி விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் எல்லாரோட வாக்கும் உறுதிப்படுத்தும். அனைத்து தரப்பான வாக்கு ஒவ்வொரு அவங்களோட டெமோக்ராட்டிக் ரைட்ஸ், யாருக்கு வேணா ஓட்டு போடலாம். பட் எங்களோட கேடர்ஸ்க்கு வந்து நாங்க வந்து எல்லாம் கேட்டுக்கிறோம், ஒவ்வொரு வாக்காளரையும் சேர்க்கணும். பீகார் எலெக்ஷன் நமக்கு ஒரு படிப்பினை கட்டி கொடுத்துருக்கு, கற்றுக் கொடுத்துருக்கு.
இப்போ அவர் சொன்னது என்ன சொன்னார்னா, அதுக்கும் சாருக்கும் சம்மந்தம் கிடையாது. ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல பேர் இல்லை, அது சாருக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்களோ இல்லையோ.
ஏன் பீகார்ல ஃபர்ஸ்ட் பாஸ் எங்க நடந்துச்சு? நீங்க இக்னோரண்டா இருக்கீங்க. பீகாரோட SIR first 1.0 எங்க? பீகார்ல நடந்து 65 லட்சம் ஓட்டு நீக்கியிருக்காங்க. அதனாலதான் அதை கம்பேர் பண்ணி நான் சொல்றேன். இப்போ வந்து 10 மாநிலம் சொல்றேன், அது செகண்ட் பாஸ் 2.0, 1.0 வந்து பீகார்ல பண்ணதுதான்.
அதுல இப்போ நீங்க 1.1ல பண்ண பிரச்சனைகள்லாம் தெரிஞ்சனால தான் நாங்க இப்போ கேஷ் இன் பண்றோம். நீங்க பீகார்ல 65 லட்சம்.
இல்லை சார், நான் இக்னரண்டா இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து பிரைமரி ஃபோர்ஸாக நம்ம வந்துட்டு இவனை தான் பார்க்க, பிஜேபியை தான் பார்க்கணும்.
ஆனா நான் சொல்றேன் புரிஞ்சுங்க.
பிரைமரி பர்சனா இப்போ, ஏன்னா இப்போ எலெக்ஷன் நடக்கிற ஸ்டேட்ஸை தான் டார்கெட் பண்ணி பண்ணுறாங்க.
பிரைமரி நான் சொல்றேன் புரிஞ்சுங்க. எலெக்ஷன் நடக்கிற ஸ்டேஜ் தான் பண்றாங்க. இப்போ இம்ப்ளிமெண்ட் யாரு அந்த அந்த இடத்த இப்போ வந்து யூனியன் கவர்மெண்டோட அஃபீஷியல்ஸ் கிடையாதுங்க.
ஓகே,
இம்ப்ளிமெண்ட் ஸ்டேஜில் யார் இருக்கா? கவர்மெண்ட் டீச்சர்ஸ் யார் கீழே வரா? அங்கன்வாடி பணியாளர் யார் கீழே வரா? நம்ம என்னன்னா மாநில அரசு பண்ண உங்களுக்கான டியூட்டிஸை இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாம பண்ணுங்க, ஒன் சைடடா பண்ணாதீங்க. திமுக பிஎல்ஓக்கு பதிலாக திமுக வினர் பண்றா அது எந்த அளவுக்கு அது எங்க கட்சிக்கு பாதிக்கப்படுங்கிறது எல்லா கட்சியும் பாதிக்கப்படும். You should be fair.
அது மாதிரி நீங்கள் அதான் நான் சொன்ன கேள்வி கேட்ட பாய் நிப்பாட்டினீங்க. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஜென்சி மட்டும்தான் டிவிக்கு ஓட்டு போகிறான்னு நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை, நான் அப்படி சொல்லலை.
ஸோ மெஜாரிட்டி பீப்புள் இப்போ எனக்கே 53 வயசு ஆகுது, நானே டிவிக்கு தான் ஓட்டு போட போகிறேன்.
பெண்கள் ஆனா புரிஞ்சுக்கங்கண்ணே, இதுல வந்து லார்ஜ் ஸ்கேலு. இப்ப 2003க்கு முன்னாடி நீங்க வாக்காளர் இருக்காங்க, எங்களுக்கு ஓட்டு போடுறாங்கனாலும் அவங்களுக்கு ஆல்ரெடி ட்ராக் ஹிஸ்டரி இருக்கு. அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவையில்லை. ஏன் அவங்களுக்கு கேஷ் இன் பண்றோம் ஜென்சினா, அவங்க 2003க்கு முன்னாடி வாக்காளர் இருக்கவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி அந்த ரோல்ல இருக்கும் 2003 ஓட்டு போட்டவங்க. ஜென்சி வாக்காளர்களுக்கு வந்து அந்த ரோலை வந்து ப்ரூவ் பண்ணணும். எங்க அப்பாவோட 2003க்கான எபிக் நம்பர் தரணும். ஒருவேளை நான் மதுரையில் இருந்தோம், எங்கள் ஃபேமிலி மதுரையில் இருந்துச்சு, அப்புறம் எங்கள் சொந்த ஊருக்கு போனோம். அதுக்கு முன்னாடி எங்கள் ஊர்ல இருந்து இங்கே வந்தோம். அப்போ நான் என்னோட எபிக் நம்பரை போய் நான் இங்கே எலிஸ்டார்ல தேடுறதா கொட்டாம்பல தேடுறதா எனக்கு அந்த டிஃபிகல்ட்டி இருக்குல்ல, அதனால கேஷ் இன் பண்றோம். இல்ல அந்த 2003க்கு முன்னாடி இருக்க வாக்காளருக்கு அந்த டிஃபிகல்ட்டி இல்லை இல்ல.
அந்த மாதிரி இன்னொரு இப்போ கரெக்ட் ஒருத்தர்ட்ட பேசணும். இப்போ அவர் என்ன சொல்றாப்புல, ஒரு 30 இயர்ஸ் அவருக்கு வந்து ஆதாரில் இருக்கிற நேம் வந்து இதுல இல்லை போல, ஓட்டர்ஸ் ஐடி இல்லை.
ம்
ஸோ அதனால வந்து அவருக்கு வந்து அந்த ஃபார்மே வரல. ஃபார்ம் பண்ணாமல் என்ன பண்ணிருக்காப்புல, நேராக வந்து ஆன்லைனில் சப்மிட் பண்ணும்போது ஆன்லைன் என்ன சொல்லுதுன்னா நேம் மிஸ் மேட்ச் இருக்கான். இப்போ நம்மளாம் சர்நேம்லாம் கிடையாதுல்ல, தமிழ்நாட்டில் யாரும் சர்நேம் கிடையாது.
ம்
நார்த் இந்தியாவில் சர்நேம் இருக்கும். இப்போ நான்லாம் என் பேர் வந்து அருள் மொராய்ஸ், மொராய்ஸ் வந்து சர்நேம், அருள் என்னோட பேர். இப்போ நான் வந்து ஓட்டர்ஸ் ஐடி பதிவு பண்ணும்போது மொராய்ஸை விட்டுட்டு அருள்னு போட்டாங்க. ஆதார் கார்டில் வந்துட்டு அருள் மொராய்ஸ்ன்னு இருக்கு. இப்போ நான் போய் ஆன்லைனில் பண்ணால் எனக்கு வந்து மிஸ்மேட்ச்னு வரும்.
ம்
இந்த பிரச்சனை வந்து irrespective of any person வந்துட்டு அவங்களுக்கு அந்த இஷ்யூ இருக்கு.
இது வந்து இது வந்து இது வந்து டாக்குமெண்ட்ஸ்ல வந்து எல்லாத்துலயும் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்ல வந்து அந்த நேம் கரெக்டா இருக்குங்கிறது வந்து இயல்பா அது வந்து செக் பண்றது தான். இதை வந்து அதாவது எல்லாத்துலயும் ஒரே மாதிரி நேம் இல்லைன்னா நீ ஒரே நம்பர்னு எனக்கு தெரியும், அது மேனுவலா பண்ணா தெரியும். ஓ, எங்க ஊர் சைட்லாம் வந்து ஐயா பேரை வைப்பாங்க, அப்புறம் ஒரு கூப்பிடுறதுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. ஊர் டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா பேர் இருக்கும், நம்ம சர்டிஃபிகேட்ஸ்லாம் பார்த்தா நம்ம கூப்பிடுற பேர் இருக்கும். இந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும். அது வந்து இது
ரொம்ப ஷார்ட் பீரியட்ல நான் பழையபடி திரும்ப
அதுதான் சொல்றேன். நாங்க என்ன சொன்னோம், november 4ல இருந்து டிசம்பர் 4ங்கிறது இவ்வளவு பெரிய எக்ஸசைஸுக்கு ரொம்ப கஷ்டம்.
அது நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ நீங்க உங்க இப்போ ஆர்ப்பாட்டம் பண்றது வந்துட்டு இந்த எலெக்ஷன் சார் வேணாம், அதை இன்சிஸ்ட் பண்ணி ஏன் பண்ண மாட்டீங்க?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, அண்ணா சிடிஆர் அண்ணா என்ன சொன்னாங்க, ஒரு 10 லட்சம் வாக்காளர் இருந்தாங்கன்னா அதை நீக்குவதற்கான பணிகள் இருக்கு. பரோட்டா கடை மாதிரி போட்டோ ஃபுல்லா அடி முதல்ல இருந்து பண்ணுவோம்னு சொல்றது தேவையில்லாது. ஆல்ரெடி இருக்கிற ப்ரொசீஜர்ஸ் படியே இப்போ டிக்ரீஸ்டு வாக்காளர் இருந்தாங்க, இறந்த வாக்காளர் இருந்தாங்கன்னா அதை நீக்குங்க, புது வாக்காளரை சேருங்க, அதுக்கான ப்ராசஸ் இருக்கு.
சாவகாசமா பண்ணட்டும் சார், ஏன் இந்த எலெக்ஷனுக்குள்ள பண்ணணும்?
நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து பீகார் எலெக்ஷன்ல இந்த பிரச்சனை தான் வந்துச்சு.
ஆமா,
எலெக்ஷனுக்கு சில மாசம் முன்ன. அதனாலதான் இப்போ வந்து ஒரு விஷயம் நடக்குது, அதுல தப்பு நடந்தா அதை வந்து ரெக்டிஃபை பண்றதுக்கு கூட டைம் கிடையாது.
அதுதான் நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
இந்த விஷயம் வந்து இது எலெக்ஷன் கமிஷனோட ரோல். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அதுக்கான சுப்ரீம் கோர்ட்ல இதுக்கு எதிர்த்து போட்ட ஜட்மெண்ட் வந்துருச்சு. இப்போதைக்கு நம்ம இதுல SIR supreme court போய் ஒரு ஜட்மெண்ட் வந்துச்சுல. இதை பொறுத்த அளவுல அவங்க இவங்க என்ன டிஃபைன் பண்றாங்கன்னா, நிறைய டிக்ரீஸ் ஓட்டர்ஸ் இருக்காங்க, டுவல் ஓட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க எலெக்ஷன் கமிஷன் சொல்லி சொன்னாங்க.
கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு.
இப்போ நம்மளோட இது என்னன்னா, ஒவ்வொரு வாக்காளரும் அவங்களோட வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிறத உறுதிப்படுத்தணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் வந்து இதுல இருக்க இர்ரெகுலாரிட்டிஸ், 2003க்கு அப்புறம் ஓட்டர் ஐடியில் வந்த வாக்காளருக்கு வந்து இர்ரெகுலர் ரொம்ப டிஃபிகல்ட்டி காம்ப்ளெக்சிட்டி இருக்கு, அதை சரி பண்ணணும். இது பிஜேபி வந்து one nation one election, delimitation, SIRன்னு சொல்லி ஒரு ஃபேசிஸ்ட் மைண்ட் செட்டோட இந்தியாவை ஒரு யூனிட்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு கொண்டு போறது வந்து இந்தியாவின் ஃபெடரல்.